அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் ரவிக்குமார். தினம் ஒரு தகவல், தினம் ஒரு தகவல், இது மூன்றாவது தகவல். ஆல்மோஸ்ட் ஜெலன்ஸ்கி அவர்கள் அமெரிக்காவில் போயிட்டு வெள்ளை மாளிகையிலிருந்து வெளியேற்றினதுக்கப்புறம் நடந்த நிகழ்வுகள். இப்போ நமது பயணம் வந்து ஜெலன்ஸ்கி எங்கே போகிறாரோ அப்படியே பின்னாடியே கொக்கி பிடிச்சிட்டு போவாங்கல்ல, அந்த மாதிரி பின்னாடியே போயிட்டு நம்ம அடுத்தடுத்து அதிரடி முடிவுகள், அதிரடி அவருக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வரவேற்பெல்லாம் கொடுத்துருக்காங்க. அந்த வரவேற்பை எப்படி சொல்கிறது அப்படின்னா, நீங்கள் நம்ம தினந்தோறும் எங்கள் அரசியல் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு அரசியல்வாதி ஜெயிலில் போயிட்டு திரும்பி வந்தாங்கன்னா அவர் கொடுக்குற வரவேற்பெல்லாம் இருக்குல்ல, அதை விட ரொம்ப ட்ரிபிள் மடங்கு இருக்குது. தலைவா, சிங்கத்தின் குகையிலே சென்று சிங்கத்தையே சீண்டி விட்டீர்களே தலைவா அப்புறம் அளவுக்குலாம் யூகேல பெரிய ஒரு வரவேற்பு பேனர்லாம் வச்சு அதிரி புதிரி சம்பவம்லாம் பண்ணியிருக்காங்க. ஐரோப்பா நாடுகள் எடுக்கப்படுகிற முடிவுகள் என்ன, இனி நடக்கப்படுகிற சம்பவங்கள் என்ன, நாளை வந்து பெரிய விஷயங்கள் இருக்கிறது. இருந்தாலும் ஃபைனலாக உக்ரைன் ஒரு சில சம்பவத்தை பண்ணியிருக்காங்க. அதை தாண்டி நம்ம இஸ்ரேலுக்கிட்டையும் போகிறோம். ஏன்னா இஸ்ரேலுக்கு வரலாற்றிலே இல்லாத அளவுக்கான ஆயுத ஒப்புதலை கொடுத்துருக்கிறது அமெரிக்கா. அங்கே காசாவில் ஒரு சில நிகழ்வுகள், அங்கே ஹமாஸ் தரப்பில் ஒரு சில அறிவிப்பெல்லாம் கொடுத்துருக்காங்க. நிறைய விஷயங்களை அலசி ஆராய போகிறோம். வாங்க வீடியோ போகலாம். வீடியோ போகிறதுக்கு நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோ போகலாம். மீம்ஸ் கிரியேட்டர்ஸ், அதாவது வேர்ல்டு லெவல் மீம்ஸ் கிரியேட்டர்ஸுக்கெல்லாம் ஒரு பெரிய ஒரு நியூஸ் கிடைச்ச மாதிரி ஆயிடுச்சுன்னு உங்களேன். இந்த ஒரு மீம்ஸ் பெரிய அளவுக்கு போட்டிருந்தாங்க. அவர் கண்ணாடியை பார்த்து அவர் வந்து வெம்பி வெம்பி அழுவுற மாதிரி போட்டிருந்தாங்க. ஐயோ தாத்தா, உன்னை உசுப்பேத்தி உசுப்பேத்தி என்னை போய் அவமானப்பட வச்சுட்டே தாத்தான்ற மாதிரிலாம் வந்து பெரிய அளவுக்கு போட்டிருந்தாங்க. ஒன்று. இரண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு நாட்டோட தலைவன் முட்டாளாக இருந்தால் அந்த நாட்டு மக்கள் அகதிகளாக அடிமைகளாக தான் ஆவாங்க அப்படின்ற மாதிரி வந்து போட்டிருந்தாங்க. பட் இதே டைலாக் ஐரோப்பா என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு நாட்டோட தலைவன் வீறு கொண்டு இழந்தால் எந்த நாடாக, அதாவது எவ்வளோ பெரிய நாடாக இருந்தாலும் அடிக்க தயங்குவாங்க. அதுக்கு சிறந்த உதாரணம் நம்ம ஜெலன்ஸ்கி தான் அப்படின்னு அவங்க ஒரு பக்கம் வந்து புகழ்ந்துட்டு இருக்காங்க. இன்னொரு விஷயம் என்ன, இன்னைக்கு காலையில் நிறைய ஐரோப்பா தலைவர்கள் பிரசிடென்ட்ல தொடங்கி ஐரோப்பா தலைவர்கள் எல்லாமே அடுத்தடுத்த ட்வீட் போட்டது எல்லாமே கரெக்டாக எக்ஸாக்டாக ஒரே சமயத்தில் ஒரே மாதிரியான ட்வீட்லாம் போட்டிருக்காங்க. அதனால் ஒன்று அட்மின் ஒரே அட்மினை வைத்திருக்காங்களா அப்படின்ற ஒரு கேள்வி, இல்லை ஒன்றையே காப்பி பண்ணி போட்டாங்களா அப்படின்றது இன்னொரு கேள்வி. I think நான் நினைக்கிறேன் எல்லாத்துக்கும் ஒரே அட்மினாக இருப்பார்னு நினைக்கிறேன். எதுக்கு ரொம்ப ஆளாளுக்கு தனித்தனியாக டைப் பண்ணிட்டு போடுவோம்னு எடுத்து போட்டாங்களான்னு தெரியல, அதையும் போட்டிருந்தாங்க. இங்கே பத்திரிகைகள்லாம் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, குறிப்பாக ரஷ்யானுடைய மெத்தோதேவ் அவர்கள் வந்து உக்ரைனை உதைக்காமல் விட்டுட்டாங்களே, அதே அவர் வந்து சந்தோஷப்பட்டுக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருந்தாங்க. இது அங்கே இருக்கக்கூடிய நிகழ்வுகள். தலைவர் அங்கேருந்து உருக்கமாக பேசிட்டு ரஸ்கா புஸ்கான்ட்டு அங்கேருந்து நேராக எங்கே கிளம்புறாருன்னு ரொம்ப ஒரு சர்ப்ரைஸாக இருந்தது. அதுக்கப்புறம் அதாவது ஐரோப்பாவை காக்கின்ற முதல் இரட்சகர் விடுதலை போராட்ட தலைவர் யாருன்னா ஒன்று ஜெலன்ஸ்கி உக்ரைன். இரண்டாவது தலைவர் யார் அப்படின்னா அது பிரான்ஸ் அதிபர் மேக்ரன் அவர்கள். மூன்றாவது தலைவர் யாருன்னா யூகேனுடைய பிரதமர் கிர் ஸ்டார்மர் அவர்கள். அதனால் அவர் நேராக எங்கே போகிறார், இப்போ யூகேவுக்கு போகிறார். யூகே வந்து அவசர அவசரமாக ஒரு அழைப்பு கொடுத்துட்டாங்க.
ஐரோப்பா நாடுகளே நாளைக்கெல்லாம் ஒன்றிணையுங்கள், மிகப்பெரிய ஒரு சம்பவம் பண்ண போகிறோம். நம்ம பண்ணுற உதவியில் ஏன் அமெரிக்கா வெளியே போனாங்க, ஏன் ரஷ்யா உக்ரைனை தொட்டாங்கன்னு வாழ்நாள் முழுவதும் ஃபீல் பண்ணுற மாதிரியான ஒரு உதவிகளை அனௌன்ஸ் பண்ண போகிறோம், கூடுங்கள் தலைவர்களே அப்படின்னு ஒரு அறிவிப்பு இல்லையா? அதனால் வந்து மிகப்பெரிய அளவுக்கு இறங்கியிருக்காங்க. பல கார்கள் அவர் வந்து அடுத்தடுத்து வந்து இறங்குது. ஒரு ராஜ மரியாதை, தலைவா வா தலைவா, இதுதான் உங்ககிட்ட எதிர்பார்த்தேன், அங்கேயே போய் சீண்டிட்டு வந்துட்டீங்க, ட்ரம்ப்புகள்லாம் அள்ளு விட்டுட்டீங்க நீங்கள், அமெரிக்காவே பயப்படுது, கடகடன் நடுங்குது அப்படிலாம் வந்து ரொம்ப அவரை பற்றி புகழ்ந்து பேசியிருந்தாங்க. ஜெலன்ஸ்கி வந்து அவர் கிளம்ப என்ன சொன்னார்னா, ட்ரூலி தேங்க்ஃபுல் டு US அப்படின்னு சொல்லியிருந்தார். அதாவது யூகேக்கு சம்மிட்டுக்கு வர்றதுக்கு முன்னாடி, கால் வைக்கிறதுக்கு முன்னாடி எனக்கு அமெரிக்காவுக்கு மிகப்பெரிய ஒரு நன்றின்னு சொல்லிட்டார். எதற்காக அப்படின்னா, என்னுடைய விஸ்வரூபத்தை என்னை காட்டுவதற்காக நன்றி சொல்றாரா, இனி நாங்கள் யார் என்று புரிய வைக்கிறோம் என்பதற்காக நன்றி சொல்றாரா, இல்லை எதற்காக என்று நம்ம பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். யூகே வந்து அவசர அவசரமாக கூப்பிடும்போது ஒரு சில தலைவர்கள் மிஸ் ஆவாங்க. இப்போ நம்மளே கல்யாணத்துக்கு திடீர்னு கூப்பிட்றோம், நாளை கல்யாணம் இன்னைக்கு கூப்பிடும்போது ஒரு சில முக்கியமான நபர்கள் விட தான் செய்வாங்க. ஏன்னா ஃபோன் பண்ணும்போது பிஸியாக இருப்பாங்க, ரிங் போகாது, அப்படின்னு நம்ம மறந்து விட்டுருவோம். அது மாதிரி தான் யூகே பண்ணியிருப்பாங்க. அமெரிக்காவின் செல்ல பிள்ளைகளான ஐரோப்பாவில் இருக்கக்கூடிய அமெரிக்காவின் செல்ல பிள்ளைகள் யார்? லாட்வியா, லிதுவேனியா, எஸ்டோனியா. ஆனால் இனிமேட்டு இருப்பாங்களான்னு எனக்கு தெரியல. இந்த மூன்று தலைவர்கள் என்ன கோச்சிக்கிட்டாங்க, இவ்வளோ ஒரு பரபரப்பான கூட்டம் இருக்கிறது, என்னை அழைத்தீர்களா, எங்கள் நாட்டை அழைத்தீர்களா, இருந்தாலும் நாங்கள் வருவோம். யாருக்காக வருவோம்? உக்ரைன் காப்பாற்றப்பட வேண்டும் என்பதற்காக, ஐரோப்பாவிற்கு விடுதலை வேண்டும் என்பதற்காக. நீங்கள் அழைக்கவில்லை என்றாலும் நான் அங்கே வந்து உரையாற்றுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பரவாயில்ல, இந்த ஒரு விஷயத்தை சொல்லிட்டு அங்கே வராங்க பற்றியா, அதை நம்ம வந்து பாராட்டியே தீர வேண்டும். ஜெலன்ஸ்கிக்கு எதிராக ட்ரம்ப் வந்து அதிரடி விசாரணையை உத்தரவிட்டிருக்கிறார். டோஜ் வந்து எலான் மாஸ்க் அவர்கள் எவ்வளோ சீக்கிரம் நீங்கள் நம்ம கொடுக்கப்பட்ட ஃபண்டு முறையாக செலவழிச்சிருக்கிறாரா இல்லையா, அதில் ஏதாவது எஸ்க புஸ்கா வேலை நடந்திருக்கா, அப்படி நடந்ததுன்னா உடனடியாக ரிப்போர்ட் கொடுங்க. ரெண்டாவது, எக்ஸத் அவர்களுக்கும் கொடுக்கப்பட்ட ஆயுதங்கள் சரியான முறையில் சென்றிருக்கிறதா, இது எல்லாம் கிளியராக பாருங்க. மூன்றாவது, யூஎஸ் எய்டு, நம்ம கொடுக்கப்பட்ட உதவிகள் பாதியிலே பிடுங்கப்பட்டிருக்கிறதா வேறு என்னன்னு பாருங்க. ஏதாவது தவறு நடந்தது அப்படின்னா நம்ம சமூகம் பண்ணிடலாம். மேபி ஜெலன்ஸ்கியை வந்து கைது பண்ணுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் சொல்றாங்க. வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் வந்து அதான் உறுதியாக சொல்றாங்க. ஏன்னா அமெரிக்கா தரப்புல ரொம்ப தீவிரமாக இருக்காங்க. இது அமெரிக்கா வந்து மிகப்பெரிய ஒரு இன்சல்ட்டாக நினைக்கிறாங்க. யாருமே அவ்வளோ சீக்கிரம் எதிர்த்து பேச மாட்டாங்க. ஒரு எதிர்த்து பேசிட்டு போயிட்டார் இல்லையா, அதனால இன்சல்ட்டாக நினைக்கிறாங்க. இருந்தாலும் ஜேடி வான்ஸ் அவர்களும் ட்ரம்ப் அவர்கள் போட்ட போடல மனுஷன் ஆடி போய் கம்மனு கிருக்குன்னு போயிட்டாங்க. ஐரோப்பா நாடுகளை பற்றி நான் நிறைய சொல்கிறேன். அதுக்கு முன்பு முக்கியமான தலைவர்கள் பேசினது என்ன, ஆஸ்திரேலியானுடைய அல்பனீஸ் அவர்கள், ஆண்டனி அல்பனீஸ் அவர்கள் என்ன சொன்னார்னா, ரஷ்யா ஆக்கிரமிப்பின் மோசமான நிலைக்கு எதிராகவும் சர்வதேச சட்டத்திற்கு ஆதரவாகவும் தங்கள் இறையாண்மையை பாதுகாக்கும் போராட்டத்தில் யுக்ரைன் மக்கள் உள்ளனர். அவர்களுக்கு ஆஸ்திரேலியா 3 ஆண்டுகளாக பெருமையுடன் ஆதரவளித்து வருகிறது. ஆஸ்திரேலியா உக்ரைனுடன் துணை நிற்கிறதுன்னு சொல்லிட்டு மேலும் ஒரு 12,000 கோடி இந்திய மதிப்பில் அவசர அவசரமாக நான் ஒப்புதல் கொடுக்குறேன், நாளைக்கே பேங்க்லேருந்து ரிலீஸ் பண்ண சொல்கிறேன் அப்படின்னாங்க. ஏற்கனவே இந்திய மதிப்பில் ஒரு 11,000 கோடிக்கு பக்கம் கொடுத்துருந்தாங்க மிலிட்ரி அசிஸ்டன்ஸ். இப்போ நான் இவ்வளோ ஆனதுக்கப்புறம் உடனடியாக கொடுக்குறேன்னு சொல்லிட்டாரு ஆஸ்திரேலியாவுடைய அல்பனீஸ் அவர்கள். ஜஸ்டின் ட்ரூடோ அவர்கள் ஏற்கனவே சொல்லிட்டாரு, எங்கள் நாடு இழந்தா கூட பரவாயில்ல, உக்ரைனுடைய ரட்சகரை நாங்கள் இழக்கவில்லை. 3 ஆண்டுகளாக உக்ரைனியர்கள் துணிச்சலுடன் போராடி வருகின்றனர். ஜனநாயகம், சுதந்திரம் மற்றும் இறையாண்மைக்காக அவர்களின் போராட்டம் நம் அனைவருக்கும் முக்கியமான ஒரு போராட்டமாகும். உக்ரைன் அமைதிக்கு கனடா தொடர்ந்து ஆதரவளிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அவங்களாம் ஒன்னா கூட போறாங்கல்ல. அடுத்தது மேக்ரான் அவர்கள் சொல்ற டைலாக் தான் ரொம்ப முக்கியம். ஆக்கிரமிப்பாளர்கள் ரஷ்யா, பாதிக்கப்பட்டவர்கள் உக்ரைன். அதை பிரிச்சுக்கோங்க ரெண்டா. 3 ஆண்டுகளுக்கு முன்பு நாங்கள் உக்ரைனுக்கு உதவி செய்ததும் ரஷ்யாவை தடை செய்ததும் சரிதான், அதை தொடர்வதும் சரிதான். நாங்கள் என்று குறிப்பிடுவது அமெரிக்கர்கள், ஐரோப்பியர்கள், கனடியர்கள், ஜப்பானியர்கள் மற்றும் பலரை குறிக்கிறது. அதனால அமெரிக்கா பிரிஞ்சு போகாதீங்க வாங்கன்றாங்க. இப்ப பிரான்ஸ் வந்து போர்ச்சுகல் போயிருந்தார். போர்ச்சுகல்ல போயிட்டு அங்கே அதாவது ஆண்டுக்கான செலிப்ரேஷன் இருந்தது, அதை கலந்துக்கிட்டாரு. அதில் கலந்துக்கும் போது என்ன பேசினார் அப்படின்னா, ஏன்னா இந்த மாதிரியான அரசியல் கருத்துக்கள்லாம் எப்படி வரும்னா, எல்லாரும் இப்போ கல்யாணத்தில் போயிட்டு கல்யாண மேடையில் மணமக்களை வாழ்த்துறதுக்கு பதில் இந்த மாதிரி தனது கருத்துக்களை சொல்லுவாங்களா அரசியல் தலைவர்கள். அதே மாதிரி தான் இப்போ உலக தலைவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு நாட்டுக்கு விசிட் பண்ணும்போது இந்த மாதிரி கருத்துக்களை வந்து அள்ளி தெளிப்பாங்க. ஏன்னா ரொம்ப பரபரப்பாக போயிட்டு இருக்கு இல்லையா, அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அதில் என்ன சொன்னாருன்னா, இனி ஐரோப்பாவை ஒட்டுமொத்தமாக அணு ஆயுத குடையின் கீழ் கொண்டு வர வேண்டியது சால சிறந்தது. ஏன்னா இப்போ ஐரோப்பா கிட்ட இவங்க கிட்ட தான் அணு ஆயுதம் இருக்குது, மீதிலாம் நேட்டோனுடைய தலைமையின் கீழே தான் அங்கங்கே வச்சுருக்காங்க. நேட்டோ திடீர்னு நான் எடுத்துக்கிட்டாங்கன்னா எல்லாம் போயிடும். நாளைக்கு திடீர்னு நாளான்னைக்கு முழிச்சு பார்த்தா அப்புறம் ரஷ்யா வந்து பிடிச்சிக்கிட்டா என்ன பண்ணுறது? அதனால் ரஷ்யா என்ன பண்ணிட்டாங்க, ஆளுக்கு ஒரு 5, ரஷ்யான்னே எடுத்து பாருங்க, பிரான்ஸ் என்ன பண்ணுறாங்க, என்ன திட்டத்தில் இருக்கிறாங்கன்னா, ஆளுக்கு 5 இந்த கேட்ச் பிடிச்சிக்கோ, நீ ஒரு 5 வை, நீ ஒரு 5 அணு ஆயுதம் வச்சுக்கோ, மொத்தம் ஒரு 27 நாடுகளுக்கு ஆளுக்கு 5 5 அணு ஆயுதத்தை கொடுத்து ஒரு குடை மாதிரி உருவாக்கி ஏதாவது வந்தாங்கன்னா போடு ரெண்டு போட்டு தள்ளிடு, அப்புறம் நம்ம எதுனாலும் பேசிக்கலாம். அந்த மாதிரியான ஒரு பலே திட்டத்தில் பிளான் பண்ணியிருக்காங்க. அதை வெளிப்படையாகவும் சொல்லியிருக்காங்க. இது இப்போ அடுத்து ஜெர்மனுடைய சான்சலர் தேர்தலில் பெரும்பான்மை 142 பக்கம் ஜெயிச்சிருக்கிறாரு. ஆக்சுவலாக பெரும்பான்மை தேவைன்னா 312 பக்கம் தேவை, இன்னும் 150 பேர் தேவை. ஒரு ஆட்சி அமைக்கிறாரா என்னன்னு தெரியல. ஆனால் ஃப்ரைட்ரிச் மெர்ஸ் அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, வரதுக்கு முன்னாடியே கூடிய விரைவில் ஐரோப்பா அணு ஆயுத குடையின் கீழ் உருவாக்க வேண்டும் என்பதை சொல்லியிருக்காங்க. ஸோ ஐரோப்பா தலைவரோட கருத்தை நம்ம என்ன மாதிரி உள்வாங்கலாம் அப்படின்னா, அவங்க கண்டிப்பாக எங்களுக்கு வார் இந்த தேவை, இந்த யுத்தம் ஜெலன்ஸ்கி தலைமையில நடந்தே தீர வேண்டும், அது ஐரோப்பாவின் சுதந்திரத்துக்காக. ஏன்னா இங்க ரட்சகர் போனதுக்கப்புறம் ரட்சகரை இழந்துட்டோம்னா, சுதந்திர போராட்ட தலைவரை இழந்துட்டோம் அப்படின்னா அடுத்து நேராக எங்ககிட்ட வந்துட்டாங்கன்னா என்ன பண்றது? அதனால எங்களுக்கு இந்த வார் தேவைன்றாங்க. பிரான்சினுடைய முன்னாள் பிரைம் மினிஸ்டர் கூட அதான் சொல்றாரு, ஜெலன்ஸ்கி வந்து யாருக்காக எதுக்காக பெண்ட் பண்ணணும், அதாவது வளைஞ்சு வளைஞ்சு கும்பிடு போடணும், காலில் வேணும்னு அவசியமே கிடையாது, இனி நாங்கள் இருக்கிறோம்னு சொல்லிட்டாங்க. ஸோ அவங்களோட விக்டரி பிளான் என்ன, ஐரோப்பானுடைய விக்டரி பிளான் என்னன்னா, ரஷ்யாவுடைய கேஸ் பைப் லைனை கம்ப்ளீட்டாக டெஸ்ட்ராய் பண்ணணும், ரஷ்யாவுடைய ரிலேஷன்ஷிப்பை கம்ப்ளீட்டாக டெஸ்ட்ராய் பண்ணணும், அப்புறம் டிபெண்ட், அதாவது அமெரிக்காவுடைய கேஸிலிருந்தும் நம்ம விடுதலை பெறணும் தனிப்பட்ட முறையில். அப்படி இல்லைன்னா ரஷ்யா ரிலேஷன்ஷிப் வித் USA இருக்கு இல்லையா, அதையும் நம்ம ஆல்மோஸ்ட் கொஞ்சம் நம்ம டெஸ்ட்ராய் பண்ண வேண்டியதாக இருக்கிறது. Give all your money to Ukraine, எல்லா பணத்தையும் உக்ரைனுக்கு கூட, விக்டரி விக்டரி வெற்றி வெற்றி அப்படின்னு செலிப்ரேட் பண்ணுறதுல ரொம்ப தெளிவாக இருக்கிறாங்க. சரி, நார்வே என்ன பண்ணிட்டாங்கன்னா நாசம்ஸ் வந்து இன்னும் அதிகமாக கொடுக்குறேன்னு இருக்காங்க. அதை நார்வேவும் யூஎஸ்னுடைய கம்பெனி தான் சேர்ந்து ப்ரொடக்ஷன் பண்ணுறாங்க. அதாவது காங்ஸ்பர்க் டிஃபென்ஸ் அண்ட் ஏரோஸ்பேஸ் தான் பெரிய அளவு ப்ரொடக்ஷன் பண்ணுறாங்க. இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இதுக்கப்புறம் நம்ம அதிகமாக அளவுக்கான உற்பத்தி செய்து இனி நாங்கள் உக்ரைனுக்கு கொடுக்க போகிறோம். இது உடனே நம்ம இப்போ நினைச்சிடாதீங்க, உங்கள் மனசுக்குள்ளே நான் அப்படி சொன்னோன்னா இப்போ தான் நினைக்கிறீங்க. இப்போ 2025 ப்ரொடக்ஷன் இப்போ ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா 2027 28 கிடைச்சிரும். அது வரைக்கும் ஜெலன்ஸ்கி இருந்தார் ஜெயிச்சாருன்னா பார்த்துக்கலாம். பட் இப்போ வசனங்கள்லாம் விட்டு தாகணும். ஏன்னா இவங்கெல்லாம் 2024 மிட்டிலே F-16 போர் விமானத்தை கொடுக்குறோன்னு சொன்னவங்க யார், ஐரோப்பா நாடுகள்லாம். இன்ன வரைக்குமே இவங்களால கொடுக்க முடிஞ்சுதான்னா இன்னும் எண்ணிலாம் 7 8 கூட இல்லைன்றாங்க. உக்ரைனில் எல்லாமே நின்று போச்சு. அது இல்லாமல் இப்போ என்ன அக்ரிமெண்ட் கொடுத்தாங்கன்னா, பழைய F-16 கொடுத்தாங்கன்னா புதுசாக அப்கிரேட் பண்ணி கொடுக்குறேன்னாங்க அமெரிக்கா. இவ்வளோ ஆனதுக்கப்புறம் அமெரிக்கா என்ன பண்ணாங்கன்னா நியூ அப்கிரேட் கொடுக்க மாட்டாங்க. ஆனால் அங்கே என்னன்னு தெரியல, ரொம்ப சீரியஸாக பேசிகிட்டு இருக்காங்க. துருக்கியினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஆக்கன் ஃபிடன் அவர்கள், நாங்கள் இருக்கும் வரை நீங்கள் கவலைப்பட வேண்டாம், நாங்கள் அமைதி பூங்காவாக இருந்து இந்த ஒட்டுமொத்த ஐரோப்பா தேசத்தையும் ரஷ்யாவுடைய தேசத்தையும் உக்ரைன் நடுவில் ஒரு அமைதி ஏற்படுத்த போறோன்ற மாதிரிலாம் ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. அப்போதான் ஆக்கன் ஃபிடன் அவர்கள்கிட்ட இருந்து ரஷ்யாவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் லாவ்ரோ அவர்கள் என்ன சொன்னார்னா, ஐயா அமைதி புயலே, அமைதி சிங்கமே அப்படின்னு அவர் புகழ்ந்துட்டு என்ன டைலாக் சொல்லுவாங்க, பாஞ்சா புலி, என்ன பாத்துங்கன்னா ஏதோ டைலாக்லாம் வரல அந்த மாதிரிலாம் சொல்லிட்டு இன்னைக்கு காலையில பாருங்க, இந்த தர்க் ஸ்ட்ரீம் இருக்கு இல்லையா, அதாவது இந்த கருங்கடல் பகுதியில் ரஷ்யாவிலிருந்து வரக்கூடிய இது தர்க் ஸ்ட்ரீமு. இந்த பைப்லைன் யாருக்கு சொந்தமானது? அமெரிக்கா நிறுவனம். ஆனால் துருக்கிக்கு வழியாக கொண்டு போறதுனால துருக்கி அதை ஹோல்டு பண்றாங்க, அதுக்கப்புறம் ஐரோப்பாவை கொண்டு போறாங்க. இந்த பைப்லைனை தாக்கல் நடத்தியிருக்காங்க. ஜனவரி 14ஆம் தேதி பக்கம் வந்து ஏற்கனவே ஒரு தாக்கல் நடத்தினாங்க, அப்பயே கொஞ்சம் கண்டனங்கள் தெரிவிச்சாங்க. மறுபடியும் இந்த டர்க்கி ஸ்ட்ரீம் பைப்லைனை ரஷ்யா பயன்படுகிறது என்று ஒரு தாக்கல் நிகழ்த்தி இருக்காங்க. ஐயா பாருங்க, உங்க ஆளுங்க நீங்க அமைதி ஏற்படுத்துறீங்க, நீங்க பின்புலமா இருக்கீங்கன்ற நம்பிக்கையில உங்க பைப் லைனை அடிச்சிருக்காங்க இன்னைக்கு, அதையும் கொஞ்சம் என்னன்னு கேட்டீங்கன்னா கொஞ்சம் பரவாயில்ல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஒட்டுமொத்த ஐரோப்பாவும் ஒன்றிணைகிற சமயத்திலே ஸ்லோவாக்கியா வந்து ரொம்ப தெளிவாக சொல்லிட்டாங்க, எந்த ஒரு நீங்க சட்டத்தை நிறைவேற்றினாலும் வீட்டோ கொண்டு வந்து தடுப்பேன், எல்லாரும் அது ரொம்ப முக்கியம். ரெஸ்பெக்ட்ஃபுல்லாக அமைதி ஏற்படுத்துகிற வழியை பாருங்கள். இந்த பூலோகம் பூ மலர்கின்ற சத்தம் வந்து காதுகளில் ஒலிக்க வேண்டும் என்பது எங்களோட விருப்பம். அதனால் அமைதியை கொண்டு வர வேண்டும்னு அந்த அறிக்கை கொடுத்துட்டாங்க. ஹங்கேரியினுடைய பிரைம் மினிஸ்டர் விக்டர் ஓர்பன் அவர்கள் என்ன சொல்லிட்டாருன்னா, ஓகே வாங்க, அமைதி பேச்சுவார்த்தையை கொண்டு வாங்க, இது வந்து சரியில்லைன்னு சொல்லிட்டு அங்கே ஐரோப்பானுடைய பிரசிடென்ட் அவர்களுக்கு ஆண்டோனியோ கோஸ்டா அவர்களுக்கு ஒரு கடிதம் ஒன்று எழுதியிருக்கிறாங்க. ஃபர்ஸ்டெல்லாம் உக்ரைனுக்குள்ளார ஒரு 4 நாளைக்கு முன்னாடி கூட ஒரு தீர்மானம் வந்து கொண்டு வந்தாங்க. ஜெலன்ஸ்கி அதிபராக தொடர வேண்டுமா? ஆம். 266 பேர்த்துக்கு மேலே ஆம் என்று ஓட்டு போட்டார்கள். ஒரு 13 பேர் மட்டும் தான் சஃபரிங் ஃப்ரம் ஃபீவர்னு போட்டாங்க. அதை எதிர்ப்பெல்லாம் கிடையாது. ஆனால் எதிர்ப்பு ஓட்டுலாம் சுத்தமாக இல்லை. ஆனால் இப்போ திடீர்னு இன்னைக்கு காலையில் ஒரு 2-3 எம்பி என்ன பண்ணுறாங்கன்னா, ஜெலன்ஸ்கி போயிட்டு நம்ம நாட்டையே அவமானப்படுத்தி வந்திருக்கிறார், இதுக்கப்புறம் உக்ரைன் தேருமான்னு தெரியல, அதனால் அவர் மீது இம்பீச்மெண்ட் நடவடிக்கை எடுக்கலாமான்னு திடீர்னு கொஞ்சம் எதிர்த்து பேசுகிறாங்களாம். அதிகாரம் இருக்கும் வரை அந்த அமைதி இருக்கும், அதிகாரம் குறைந்து விட்டால் எல்லாருமே எதிர்த்து தான் பேசுவாங்கன்றது இப்போ ஜெலன்ஸ்கி இந்த இடத்துல உணர்ந்திருப்பார்னு நினைக்கிறேன் நான். பார்க்கலாம். அவர் ஏற்கனவே சர்வதிகாரியாக தாங்கிறாரு. யார் யார் எதிர்த்து பேசுகிறாங்களோ ஓடி வந்து நாடு கடத்த போகிறாரா இல்லை ஜெயிலில் போட்டு போட்டு தள்ள போகிறாரோ தெரியல. கேட்டால் ஜனநாயகம் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்று ரஷ்யா என்ன பண்ணியிருக்காங்க, உக்ரைனுடைய செகண்ட் லார்ஜஸ்ட்டு எண்ணெய் கிணறு மீது ஒரு பெரிய ஒரு தாக்குதல் கார்கியோவில் நடத்தியிருக்காங்க. சரி, நான் இப்போ உங்களுக்கு ஒரு சிம்பிளான ஒரு 2 விஷயத்தை நான் புரிய வைக்கிறேன் உங்களுக்கு. இவ்வளோ உக்ரைன் டைலாக் விடுறாங்க, உக்ரைனுக்கு உதவி செய்யறேன்னு சொல்லிட்டு ஐரோப்பா இவ்வளோ சொல்கிறாங்கல்ல. இப்போ அமெரிக்கா முழுவதும் எங்ககிட்ட இருந்து நயா பைசா கிடையாது, ஒரு சின்ன ஒரு எந்த ஒரு ஆயுதமும் கிடையாது. ஈவன் அந்த சுருளுக்கே பட்டாசு இருக்குல்ல, சுருளுக்கேப்ப கூட நான் கொடுக்க மாட்டோம், அதாவது பிளாஸ்டிக் துப்பாக்கி கூட கொடுக்க வேணான்ட்டாங்க. அப்புறம் நீங்கள் புரிஞ்சுக்கலாம், நம்ம அந்த அளவுக்கு ஃபுல்லாக தடை விதிச்சிட்டாங்க. சரி, ஐரோப்பா மட்டுமே முழுமையாக உக்ரைனை பாதுகாத்து ரஷ்யாவை அடி அடி என்று அடிக்க முடியுமா அப்படின்னா இந்த வரைபடத்தை நீங்கள் பார்த்துருங்க. இது ஜனவரி 24 2020 வரைபடம்ல சார்ட்டு. ஜனவரி 24 2022 டிசம்பர் 31 2024 வரைக்கும் உக்ரைனுக்கு கொடுக்கப்பட்ட உதவிகள் 3 கலர் இருக்கு. டார்க் கிரீன் இருக்குல்ல, அது வந்து மிலிட்டரி சப்போர்ட். மஞ்சள் கலர் இருக்குல்ல, அது வந்து ஃபினான்சியல் உதவி, பொருளாதார உதவிகள். மூன்றாவது என்ன, மனிதாபிமான அடிப்படையில் இருக்கக்கூடிய உதவிகள். இந்த 3 அடிப்படையில் அமெரிக்கா 119.2 அளவுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து பில்லியன் கணக்கில் வந்து கால்குலேட் பண்ணுறாங்க அவங்க எல்லாத்தையும் சேர்த்தி. அப்போ அவங்களுடைய ஜிடிபியிலிருந்து 0.60% செலவழித்திருக்கிறாங்க ஒன்று. இரண்டாவது, ஒட்டுமொத்த ஐரோப்பானுடைய இன்ஸ்டிடியூஷன் எல்லாம் சேர்ந்து 27 நாடுகள் ஒன்றா சேர்ந்து 52.1%.
ஒரே நாடு 119.2, அதை ரொம்ப நம்ம நோட் பண்ணோம். அதுலேயும் பிரித்து கொடுத்தோன்னா ஜெர்மனி வந்து 18.1 அதுலேயும் அடங்கிரும்ன்றாங்க. அதோட சேர்த்தி தான் சொல்கிறாங்க அவங்க. அவங்களும் 3 விதமாக கொடுக்குறாங்க. அப்போ UK 15.4, Japan 11.0, Canada 8.7, Denmark 8.4, Netherlands 7.7, Sweden 5.7, France தான் இருக்கிறதுலே லாஸ்ட்டுக்கிறாங்க 5.1. ஆனால் இவர் தான் இரண்டாவது ரட்சகர், ஐரோப்பாவை காப்பாற்றுகின்ற இரண்டாவது ரட்சகர். ஆனால் உக்ரைனுக்கு கொடுத்த லிஸ்ட்ல கடைசியில் இருக்கிறாரு 5.1. அதுவுமே கொஞ்சம் பாதி வரலன்றாங்க, இருந்தாலும் லிஸ்ட்ல போட்டாங்க. இப்போ நீங்கள் சொல்லுங்க, ஐரோப்பா இவ்வளோ பேசுகிறாங்களே, அங்கே இவ்வளோ இத்தனை பேர் சேர்ந்துமே அங்கே இந்த பக்கம் உக்ரைனுக்கு கொடுக்கப்படுகிற அமெரிக்காவோட உதவிகளை ஈக்குவல் பண்ண முடியுமானா பண்ண முடியாது. சரி, இதெல்லாம் வாங்கி உங்களால் இதுக்கப்புறம் எத்தனை நாள் தாக்கு பிடிக்க முடியும் அப்படின்னா மிஞ்சி போனால் ஒரு 6 மாசம்ன்றாங்க, அதுக்கு மேலே முடியாது. ஆனால் இருந்தாலும் அந்த ரஸ்கா குஸ்கா மனுஷனை போட்டு இப்போ வெறி ஏற்றுறாங்க. இதை நம்ம எப்படி நம்ம உள்ளுக்குள்ளே கொண்டு வரணும்னா ரொம்ப தொலைவெல்லாம் இல்லை. இதே மாதிரி தான் நேட்டோ நாடுகள் ஓடி வந்து பைடன் தாத்தா வந்து ஃபுல்லாக மனுஷனை வெறி ஏற்றி விட்டுறாத அடித்து தும்சம் பண்ணுன்னு கடைசியில் என்ன ஆச்சுன்னா ஆட்சி மாறினவுடனே மொத்தமாக காட்சிகள் மாறி மனுஷன் இப்போ இருந்துட்டார். இதே ஐரோப்பாவில் ஆட்சி மாறாதுன்றது என்ன நிச்சயம்? உங்களுக்கு 3 எக்ஸாம்பிள். ஜெலன்ஸ்கி அதை எப்போ உணர்வான்னு தெரியல. ஏன்னா நடக்கின்ற தேர்தல் அனைத்தும் ஐரோப்பாவுக்கு எதிராக தான் நடக்குது. யார் யாரெல்லாம் உக்ரைனுக்கு ஜெலன்ஸ்கிக்கு ஆதரவு அளிக்கிறாங்களோ அத்தனை தலைவர்களும் அடுத்தடுத்து இழந்துட்டு வராங்க. இழக்கின்ற தலைவர்கள் எல்லாமே வந்து இவருக்கு எதிராக மாறிட்டு இருக்காங்கன்றதை ஒரு மறந்துடக்கூடாது. இன்னொரு எக்ஸாம்பிள், இன்னைக்கு ரொமானியாவில் நடந்த இந்த போராட்டத்தை பாருங்க. ஜாக்ரோஸ் அவர்கள் ஏற்கனவே ஃபேஸ் 1ல பெரிய அளவுக்கு ஜெயிச்சிருக்காங்க. வரலாற்றிலே இல்லாத அளவுக்கான ஒரு கூட்டம் பண்றாங்க. அவரோட வெற்றி வந்து உறுதி செய்யப்பட்டதா சொல்றாங்க. அமெரிக்கா வந்து தலையிட சொல்றாங்க. மக்கள் வந்து என்ன கேட்குறாங்கன்னா, ஐரோப்பாவுடைய தலைவர்கள் உள்ள தலையீடு இல்லாம எங்களை வந்து முழுமையா தேர்தல் நடத்த வழிவிடுங்க அப்படின்றாங்க. இது எல்லாமே அவரை கைது பண்ணி அவர் நாடு கடத்துற அளவுக்கு திட்டம் போட்டதுனால அவர் மீது ஆதரவு அலைகள் பெருகி இருக்கிறது. ஸோ நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம்னா, இது உக்ரைனுக்கு எதிரான நிலைப்பாடா அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம்னா, பேசிக்கா என்னன்னா மக்களோட அத்தியாவசிய தேவைகளோட விலையேற்றம் இருக்கும் பட்சத்துல அந்த மக்கள் ஆட்சி மாற்றத்தை விரும்புவாங்க, அது எந்த நாடாக இருந்தாலும் சரி. இப்போ ஐரோப்பாவில் பேசிக் முன்னாடி வாருக்கு முன்னாடி சரி இப்பயும் சரி மிகப்பெரிய அளவுக்கான விலையேற்றம். இந்த விலையேற்றம் எல்லாமே வந்து ஆளுகின்ற ஆட்சியாளர்களுக்கு எதிராக மாறுகிறது. மற்றபடி நம்ம பெருசா ரஷ்யா உள்ள ஓடி வந்து தலையிட்டதுனால ஜெயிக்கிறாங்க அப்படிலாம் வெளியே ஒரு நாடு தலையிட்டா அதிகபட்சம் 1% 2% தான் மாற்ற முடியும். அவ்வளோ சீக்கிரம் ஒரு 5% தான் மாற்ற முடியும். ஆனால் இது எல்லாமே அங்கே வாழ்வியல் சிக்கல்கள் அதிகமாக இருக்கிறது. இந்த எலெக்ஷன் ரிசல்ட் எல்லாம் மாற மாற நாளைக்கு இதே ஜெலன்ஸ்கியை மறுபடியும் ஓட விட்டு அடிப்பாங்க. ஏன் அப்படின்னா இது இன்னைக்கு நடந்த அதே நிகழ்வு தான். ஆனால் அவர் உணர்வாரா என்னன்னு தெரியல.
கிறிஸ் ஸ்டார்மர் அவர்கள் மெஜாரிட்டி ஆகிற பிரச்சனை இல்லை. ஆனால் பிரான்ஸில் மறுபடியும் தேர்தல் நடந்தது அப்படின்னா மேக்ரன் அவர்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை. மரியன் லீபன் அவர்கள் தான் வருவாங்க. அவர்களுக்கு தடை விதிப்பதற்கான பெரிய திட்டங்களை தீட்டியிருக்காங்க. எப்படி ஜெர்மனியில ஓல் ஷால்ஸ் அவர்களை இழந்தாரோ, இப்ப புதுசா அது ஃபைட்ரிஷ்மேன் அவர்கள் வருதா சொல்றாங்க. அவராலும் பெரிய அளவுக்கு நடவடிக்கைகளை எடுக்க முடியாதுன்னா கூட்டணி ஆட்சி தான் அங்கே நடைபெறும். ஆனால் இன்னும் பெரிய சிக்கல்கள் இருக்கிறது. பிரான்ஸ் கலந்துச்சு அப்படின்னா ஜெலன்ஸ்கி அது உணர்றாரா எப்படின்னே தெரியல. இவங்களும் வெறி ஏத்துறாங்க, அவரும் ஓஹோ ரெடி கிளப்புங்கன்றாங்க. ஐரோப்பா இன்னொரு விஷயத்தை கூட நான் இதை புரிய வைக்கணும், அதை சொல்லணும்னு நினைக்கிறேன் நான். இது வந்து ஜிடிபியோட வளர்ச்சி பாருங்க. 2008 இவங்க மஞ்சள் கலர் வந்து அமெரிக்கானுடைய சாரி ஐரோப்பானுடைய ஜிடிபி, சிவப்பு ப்ளூ கலர் வந்து அமெரிக்கானுடைய ஜிடிபி. அப்போ மஞ்சள் கலர் எவ்வளோ? 2008 ஐரோப்பா அதிகமாக இருக்குது தெரியுதா? 2013 பாருங்க மிஞ்சிச்சா? அமெரிக்கா உள்ளே போகுது, கொஞ்சம் கொஞ்சமாக ரஷ்யாவை பேஸ் பண்ணி இருக்காங்கன்னு சொல்லிட்டு பிரெயின் வாஷ் பண்ணுறாங்க. அப்படியே அவங்களுக்குள்ள கொண்டு வராங்களா? 2018 பாருங்க, 2023 பாருங்க, அமெரிக்கா வந்து ஐரோப்பாவை தூக்கி போட்டுருச்சு. ஐரோப்பா எவ்வளோ கீழே இருக்கு. இன்னும் வார் தொடஞ்சது அப்படின்னா இன்னும் அதிகமாக தான் இருக்குது. இவங்க இங்கே மட்டும் இல்லை, சீனாவோட கம்பேரிசன் பண்ணாலுமே அதே அளவுக்கு தான். அதுவும் குறிப்பாக ஜெர்மனி பிரான்ஸுமே கம்பேர் பண்ணாலுமே இவங்க இழந்திருக்கிறாங்க, வளரல. இதுக்கான காரணம் நிலைப்பாடுனா இந்த மாதிரியான நிலைப்பாடுகள் தான். எல்லாமே ஒன்றாக எடுத்து சரியான முடிவுகள் கரெக்டாக அவங்க எடுக்கலை. இது கூட சரியான முடிவுகள் இல்லை. இன்னும் அரசியல் புரசலான செய்திகள் என்ன வருதுன்னா, இனி வீரர்களை அனுப்புவதற்கான திட்டத்தில் இருக்காங்க. குறிப்பாக யூகேல மொத்தம் இப்போ ஒரு 80,000 வீரர்கள் இருக்காங்க. அந்த 80,000த்தில் ஒரு பாதி பேர்த்த அனுப்பிடலாமான்ற திட்டத்தில் இருக்காங்களாம். சரி சரி கிறிஸ்டார்மர் அனுப்புவார். ஏன்னா இப்போ ஐரோப்பா நாடுகளுக்கு ஒரு பகீர் தகவல் என்னன்னா, ரஷ்யா வந்து பெலாரஸுக்கு அணு ஆயுதத்தை நீங்கள் பயன்படுத்தலாம், எதிரி நாடுகள் உங்கள் மீது தாக்கல் நடத்தும் பட்சத்தில் உங்கள் நாடுகளை பாதுகாப்பதற்காக ரஷ்யா வீரர்கள் ஒருங்கிணைந்து உங்கள் நாடுகளை பாதுகாப்பார்கள் என்ற அக்ரிமெண்ட்டை வந்து போட்டிருக்காங்க. இன்னைக்கு வந்து அதிகாரப்பூர்வமாக அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. இனி சிவப்பு பட்டனை வந்து பெலாரஸுடைய தலைவர் லூகாசென்ஸ்கோ அவர்களும் கோபம் வந்து அப்படி ஒரு அழுத்தம் அழுத்தலாமா. அதனால ஐரோப்பா கொஞ்சம் கடகடன் தான் இருக்கிறாங்க. அதனால பொறுத்திருந்து பார்க்கலாம். இது அங்கே இருக்கக்கூடிய நிகழ்வுகள். இப்போ நம்ம ஓரளவு கவர் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். இன்னும் நாளைக்கு தான் நம்ம பெரிய விஷயங்கள் பேச வேண்டியது இருக்கிறது. நம்ம இப்போ இஸ்ரேல் கிட்ட போயிடலாம். ஏன்னா அமெரிக்கா பெரிய அளவுக்கான ஆயுத ஒப்புதல் ஏற்கனவே ஒரு 3.5 பில்லியன் பக்கம் கொடுத்துருந்தாங்க. ஒரு 3 பில்லியன்னா ஒரு 25,000 கோடிக்கு மேலே இந்திய மதிப்பில், 25,000 ஒரு 30,000 கோடிக்கு மேலே கொடுத்துருந்தாங்க இந்திய மதிப்பில் ஆயுதங்கள். இப்போ இரண்டாவது தடையாக வந்து ஒப்புதல் கொடுத்துருக்காங்க. இப்போ எவ்வளோன்னா இப்பயும் சேம் ஒரு 3 பில்லியன் இருக்குது. 1 பில்லியன் அப்படின்னா ஆல்மோஸ்ட் ஒரு 8,064லேருந்து ஒரு 8,100 கோடி வரைக்கும் நீங்கள் இமேஜின் பண்ணிக்கோங்க. அந்த அளவுக்கான பணம். அப்போ 3 போட்டுக்கோங்க. அப்போ 25,000 26,000 கோடிக்கு மேலே. அதில் 2.4 பில்லியன் வந்து பாமுக்காகவும் அதுவும் 35,529 MK-84-உம் BLU-117 heavy பாம்ஸும் அப்புறம் 4000 பவுண்டு 2000 பவுண்டு வழியே ஆயுதங்களும் கொடுக்கும். செகண்ட் வேல்யூ என்னன்னா 675.7 மில்லியன். அதுவுமே 1000 பவுண்ட் பாம்ஸ், அப்புறம் 5000 JDAM guided kids எல்லாமே 295 மில்லியன் வந்து D9 caterpillar புல்டோசர்லேருந்து மீதி எல்லாமே கொடுக்குறாங்க. இது எல்லாமே 2027 வரைக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களுக்கு வந்து சேரும். அதாவது இப்போ 2024 ஆரம்பித்தாங்கன்னா இது ஒட்டுமொத்த அக்ரிமெண்ட்டும் அவங்க 2027 வரைக்கும் பிளான் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ இன்னுமே செய்திகள் என்ன அப்படின்னா, ரஷ்யாவை ஓரளவுக்கு ஆஃப் பண்ணிட்டோம் அப்படின்னா அப்புறம் ஈரான் மீதோ இல்லை மற்ற இந்த பக்கம் மிடில் ஈஸ்ட் எடுக்கும்போதோ ரஷ்யாவை நம்ம கட்டுக்குள்ளே வைக்கலான்ற அமெரிக்காவோட திட்டத்திற்காக தான் இந்த அளவுக்கு இருக்காங்கன்ற மாதிரியும் இன்னைக்கு வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல்லேருந்து எல்லாமே சொன்னாங்க. இன்னொரு ஒரு வார்த்தை கூட சொன்னாங்க, சிரியாவில் ரஷ்யானுடைய படைகளை இருப்பு வச்சோம் அப்படின்னா இப்போ சிரியா வீக் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது, அதையும் நம்ம பயன்படுத்தலாமேன்னு அமெரிக்காவும் இஸ்ரேலும் திட்டமிட்டிருப்பதாக வந்து சொல்கிறாங்க. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். பாலஸ்தீனத்துக்குள்ளே நாளைக்கு வந்து ரம்லானுடைய நோன்பு ஸ்டார்ட் ஆகுது இல்லையா, விரதம் இருப்பாங்கல்ல, நாளையிலிருந்து விரதம் இருப்பாங்க இல்லையா, அதை அங்கே இருக்கிற ஃபெசிலிட்டிஸை வைத்து இந்த வீடியோ பதிவுகள் வந்தது, இந்த புகைப்படங்களும் வழி இருந்தது. அங்கே கொண்டாட்டங்கள், அதாவது இருக்கிற மக்களை வைத்து இருக்கிற மெட்டீரியலை வைத்து அந்த வீடியோ பதிவு கூட வெளியிட்டிருந்தாங்க. அல்காசம் பிரிகேடு என்ன பண்ணுறாங்க, குறிப்பாக ஹமாஸ் தரப்பில் கம்மிங் சூன்னு சொல்லிட்டு the reality of inhuman சொல்லிட்டு டைம் is running அவுட்னு சொல்லிட்டு ரெண்டு இவங்க வந்து பிடிச்சி போன பிணைய கைதிகள் கட்டி பிடிச்சி ஒரு ஃபோட்டோ வெளியிடுற மாதிரி வெளியிட்டிருக்காங்க. சீக்கிரம் நீங்கள் கூப்பிடுங்க, இல்லைன்னா கொஞ்சம் கஷ்டம் தான்றாங்க. எல்லாம் கரெக்டு தான். ஹமாஸ் வந்து வெளியிடும்போது அந்த பிணைய கைதிகள் பயங்கரமாக இஸ்ரேலினுடைய பிணைய கைதிகள் கை காட்டுறாங்க, இது பண்ணுறாங்க, அப்படி காட்டி முத்தெல்லாம் கொடுக்குறாங்க, கரெக்டு தான். பட் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா, இப்போ நீங்கள் பார்க்குறீங்கல்ல, இவங்க வந்து மியாஷியம்னு சொல்லிட்டு இவங்களோட பேர். இவங்க ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் ஆக்சுவலாக ரிலீஸ் ஆகும்போது இவங்க கையெல்லாம் கட்டு போட்டிருந்தது. அப்போல்லாம் வந்து இவங்களை பற்றி பயங்கரமாக போட்டிருந்தாங்க. அவங்களுக்கு வந்து பிளைன் கிஸ் எல்லாம் கொடுத்தாங்க அப்படி இப்படின்னு சொன்னாங்கல்ல. இன்னைக்கு என்ன பேட்டி கொடுத்தாங்கன்னா, இப்போ ஒரு 2 நாளைக்கு முன்னாடி காசாவை பொறுத்த வரைக்கும் அங்கே வந்து இன்னசென்ட் மக்கள் அப்படின்னு யாருமே கிடையாது, they don't exist, எல்லாரையும் நம்ம முடிக்கணும், 100% வந்து கரெக்டு, அங்கே யாருமே இன்னசென்ட் மக்கள்ன்றது சின்ன ஆளு கூட கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. அதுதான். ஸோ நீங்கள் ரிலீஸ் பண்ணும்போது இருக்கிற அதே நபர்கள் இங்கே வந்து 2-3 வாரம் வந்தது அப்படின்னா அது எல்லாமே ஹமாஸுக்கு எதிராக தான் இருக்குது. நீங்கள் அங்கே வெளியில் இருக்கிறதாகட்டும், அவங்களோட வீடியோ பதிவு எல்லாமே வெளியிடுறதா இருக்கட்டும், எல்லாமே அப்படி தான் இருக்குன்ற பதிவும் நான் சொல்ல விரும்புகிறேன். IRGCயினுடைய மிக முக்கியமான கமாண்டர்ஸ் 2 பேர் திடீர்னு மர்ம நபர்கள் ஈரானில் யாரோ வந்து துப்பாக்கி சூடு நடத்தியிருக்காங்க. எப்படி இறந்தாங்கன்னே தெரியல. ஸோ அதுக்கான விசாரணைகளை உத்தரவிட்டிருக்காங்க. ஃபைனல் இந்த வீடியோட நிறைவு பகுதியில் பாலஸ்தீனத்துக்குள்ளே பார்த்தோம் அப்படின்னா இஸ்ரேலுடைய தாக்குதல் கொஞ்சம் கூட குறையில, அதே அளவுக்கு இருக்கிறது. கைதுகளும் சரி, அடுத்தடுத்த வீடுகள் புல்டோசரை வச்சு தாக்கல் நடத்திட்டு தாங்க இருக்காங்க. ஃபைனலாக நம்ம இந்தியாவுக்கு போகிறதுனால இந்தியாவுடைய வீடியோ பதிவாக நான் முடிக்கிறேன். நான் உத்தரகாண்டில் 57 பேர் வந்து ஒரு பெரிய பனிச்சரிவில் வந்து மாட்டிக்கிட்டாங்க. ஒரு இன்னும் 7 பேர் தவிர மீதி 50 பேர் பக்கம் ரெஸ்கியூ பண்ணிட்டாங்க. அதுக்கான வீடியோ போட்டிருந்தாங்க. இந்தியானுடைய டீம் ஐடிபிபியாக இருக்கட்டும், என்டிஆர்எஃபாக இருக்கட்டும், எஸ்டிஆர்எஃபாக இருக்கட்டும், இந்தியாவுடைய ஆர்மி பெரிய அளவுக்கு, ஏன்னா இதே உத்தரகாண்ட் பார்த்தோன்னா இதுக்கு முன்னாடி ஃப்ளட்டால் பாதிக்கப்பட்டிருந்தது. பட் இப்போ பெரிய அளவுக்கு பனி புயலில் மாட்டிக்கிட்டாங்க. பனி புயலில் மாட்டிக்கிட்டு இதுவே மிகப்பெரிய அளவு சொல்லப்படுது. ஸோ மேலேருந்து அந்த விசிபிலிட்டிஸ் எல்லாமே உங்ககிட்ட காட்டுறேன் நான். அங்கே இருக்கக்கூடிய பதிவுகள் இது. இன்றைக்கு ஓரளவுக்கான தகவல் நான் கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar Somu channel. நன்றி, வணக்கம்.